ஃபர்ஸ்ட் ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு. அந்த வீட்டுக்காரரையும் நீங்க நேர்ல பார்த்து அவர்ட்ட பேசணும் ப்ரோ. அந்த மேல ஸ்டார்ட்டிங்ல இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நைட் ஒரு 9:30 10 மணிக்கு லைட்டா அவங்க வீட்டுக்கு முன்னாடி நிலச்சரிவு மாரி ஆயிருக்கு. நாங்க நடந்து போம்போது நெறைய ஸ்மெல் வந்துச்சு அந்த இரும்பு பிரிட்ஜ் கிட்ட. அந்த ஸ்மெல் வந்தனால அங்க தோண்டிக்கிட்டு இருந்தாங்க. மேபி அங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில தோண்டிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து கண்டுபிடிச்சுட்டாங்க. ஒரே ஒரு கால் மட்டும் கிடைச்சது அப்படிங்கிற மாரி. தல தனியா வந்துச்சு, ஒரு கால் தனியா வந்துச்சு. ஜீப்புக்கு மேல வந்து ஜீப்புக்கு அடியில ஒரு பையனா இருந்தான் அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. பயங்கரமா இருந்தது ப்ரோ. அத பார்க்கவே நம்மளால முடியல. இரும்பு பாலத்துக்கிட்டயுமே இன்னும் பாடி இருக்கும் கண்டிப்பா அப்படிங்கிற மாரி சொன்னாரு. அவ்வளோ சவுண்டாமா தீப்பொறி மாரி இருந்ததாம். பயங்கரமா இருந்ததாம் ப்ரோ. 10 கிலோமீட்டர் வந்தாலும் அவ்வளோ சவுண்ட்னா, அப்ப அங்க ஃப்ளட்ல மாட்டி இருந்தாங்கல்ல, அந்த வீட்டுக்குள்ள இருந்தவங்கலாம் நெனச்சு பாருங்க. இவன் ஆபீசர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க. நகை, பணம்லாம். அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ளட்டான வீட்ல வந்து உள்ள யாருமே அலோவ் பண்ணல. நேட்ல வந்து ஃப்ளட் வரப்ப வந்து பார்த்தீங்கன்னா, தண்ணி லைட்டா வந்திருக்கு. வீட்டுக்குள்ள மாட்டிட்டேன். ஒரு லேடி ஃபோன் பண்ணாங்களாமா. ஃபோன் பண்ணிட்டு இந்த மாரி ஃப்ளட்ல மாட்டிக்கிட்டேன். வந்து என்னை கூட்டு போன்னு கூட்டு போன்னு சொல்லிட்டு ஒரு 2 மணி நேரமா கால் பண்ணாங்களாம். அவங்கள காப்பாத்தவே முடியலையாமா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்பேர் பார்ட்ஸ் மட்டும் ஒரு 80, 85 பேர்த்தோட ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைச்சிருக்காமா. கை, காலு, தல. நான் YouTubeல வீடியோ போடுறேன் ப்ரோ. அந்த வீடியோ எடுக்கும்போது வந்து நான் வீடியோவே கட் பண்ணிட்டேன்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
பிரதர், இப்போ wayanadல நீங்க இருக்கக்கூடிய இடத்தோட கரண்ட் சுச்சுவேஷன் என்ன பிரதர்?
இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் 5 நாங்க வந்து மேல நிலச்சரிவு ஆச்சுல, ஸ்டார்ட்டிங் பிளேஸுக்கே போயிருந்தோம் ப்ரோ. ஸ்டார்ட்டிங் பிளேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு. அந்த வீட்டுக்காரரையும் நீங்க நேர்ல பார்த்து அவர்ட்ட பேசணும் ப்ரோ. அந்த மேல ஸ்டார்ட்டிங்ல இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நைட் ஒரு 9:30 10 மணிக்கு லைட்டா அவங்க வீட்டுக்கு முன்னாடி நிலச்சரிவு மாரி ஆயிருக்கு. அதாவது 29ஆம் தேதி அன்னைக்கு வந்து 29ஆம் தேதி தான் மெயின் ஃப்ளட். 9 மணிக்கு நைட் ஆயிருக்கு. அந்த டைம்லயே வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே அவங்க பக்கத்துல, அதாவது அந்த நிலச்சரிவு ஆச்சுல, அது பக்கத்துல இருந்த ஒரு 10 பேர் சைட்ல, அதாவது சைடா அந்த அங்க இருந்த 10 வீட்ல கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, 2 மணி நேரம் கழிச்சு கீழ இருக்க ஊர்ல வந்து பயங்கரமா சேதாரம் ப்ரோ. நம்ம நியூஸ்ல பாக்குற மாரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, கல்லுலாம் சின்ன சின்னதா இருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு எவ்ளோ ஒரு பெரிய வீடு ப்ரோ. அந்த அளவுக்கு ஒரு பாறை வச்சுக்கங்களேன். ஒரு 2000 சதுர அடி ஒரு பாறைன்னா வச்சுக்கங்க.
அது உருண்டு வந்து விழுந்திருக்கு மேல.
உருண்டு உருண்டு அதே மாரி ஒரு 10, 20 பாறைக்கு மேல இருக்கும். அதோட கம்மியா ஒரு 500 சதுர அடிக்கான கல்லு அந்த மாரி. ஆனா பயங்கரமா சேதமாயிருக்கு ப்ரோ. இப்ப நாங்க நின்ன இடமெல்லாம் வீடு இருக்கு. கீழ ஆளுங்க இருந்தாங்க அப்டின்னாங்க. எங்களுக்குலாம் அப்படியே பயமாயிருச்சு. அப்புறம் வந்து இன்னைக்கு நடந்தது இந்த மாரிலாம் நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் போனவங்களுக்கு எல்லாமே ஃபுட் குடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து போலீஸ் டாக் வந்து நம்ம சென்னையில இருந்து எடுத்துட்டு வந்திருந்தாங்க போல. அந்த டாக் வந்து போனதாவே வந்து கண்டுபிடிச்சிருந்திருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நோப்பம் புடிச்சிட்டு இருந்தது. நாங்க நடந்து போம்போது நெறைய ஸ்மெல் வந்துச்சு அந்த இரும்பு பிரிட்ஜ் கிட்ட. அந்த ஸ்மெல் வந்தனால அங்க தோண்டிக்கிட்டு இருந்தாங்க. மேபி அங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில தோண்டிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து கண்டுபிடிச்சுட்டாங்க. ஒரே ஒரு கால் மட்டும் கிடைச்சது அப்படிங்கிற மாரி.
அந்த இரும்பு பிரிட்ஜுக்கு கீழேங்களா?
இரும்பு பிரிட்ஜ் இப்படி இருக்கு அப்படின்னா கொஞ்சம் தூரத்துல. இரும்பு பிரிட்ஜ் அதாவது மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது? அந்த மெயின் ஃப்ளட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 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 8 கிலோமீட்டர் ப்ரோ. 8 கிலோமீட்டர் அந்த இரும்பு பிரிட்ஜ் இருக்கு. 8வது கிலோமீட்டர் அந்த இரும்பு பிரிட்ஜ் வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல பயங்கர ஃபோர்ஸா அடிச்சு பிரிஞ்சிருச்சு. அந்த இரும்பு பிரிட்ஜ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய சிவன் கோயில் இருக்காமா. அந்த சிவன் கோயில் மேல நின்னு நாங்க பேசிட்டு இருந்தோம். சிவன் கோயில் இருக்கிறதே தெரியாம போயிருச்சு.
அப்பா ரொம்ப பேரழிவு.
பிரதர், இப்போ நியூஸ்ல எல்லாமே வந்து ஒரு டெத் ரிப்போர்ட் சொல்றாங்க பிரதர். ஒரு 300, 300 பிளஸ், ஒரு 350க்குள்ள இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலா நீங்க போனதுனால நான் உங்ககிட்ட கேட்கிறேன், ஆக்சுவல் டெத் ரேட் அங்க என்ன இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க பிரதர்?
ப்ரோ எனக்குமே வந்து அந்த அதுதான் சொன்னாங்க. நான் இப்ப அங்க லோக்கல் பீப்பிள்ஸ்ட்ட கேட்டேன். இதுவரைக்கும் 350 சில்லறையோ, 360 சில்லறையோ எடுத்திருக்காங்களாமா. இன்னும் 200 பீப்பிள்ஸ் உள்ள தான் இருக்காங்களாமா. ஷூரா சொல்றாங்க 200 பேர் உள்ள தான் இருக்காங்க அப்டின்ட்டு. தல தனியா வந்துச்சு. கால் தனியா வந்துச்சு. ஜீப்புக்கு மேல வந்து ஜீப்புக்கு அடியில ஒரு பையன்லாம் இருந்தான் அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. பயங்கரமா இருந்தது ப்ரோ. அத பார்க்கவே நம்மளால முடியல. கார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அப்பளம் போலன்னு சொல்றாங்கல்ல, அதே மாரி அப்பளம் போல நஞ்சு போச்சு ப்ரோ. வீடு, காரு எல்லாமே அழிஞ்சிருச்சு. ரொம்ப ரொம்ப பெரிய அழிவு ப்ரோ. சான்ஸே இல்ல.
இப்போ நீங்க போன இடத்துல பாதிப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு ப்ரோ? ஒரு முழு ஊர் இருக்கு, அதுல வந்து இப்போ 90%, 50% சொல்லுவாங்கல்ல, நீங்க அந்த ஊரை எத்தனை சதவீதத்துல பாத்தீங்க பிரதர்?
ப்ரோ ஒண்ணுமே தெரியல ப்ரோ. வெறும் என்ன சொல்றது? வெறும் அந்த தண்ணி அடிச்சுட்டு வந்தது பாறை தான் இருக்கு. அந்த 5 ஊருமே அது மட்டும் தான் இருக்கு. ஒண்ணுமே தெரியல. அந்த மெயின் ஒரு வீடு, அதுக்கப்புறம் சைட்ல கொஞ்சம் தப்பிச்சுட்டாங்க. அதாவது மேல இருந்து கீழ வர வழியில இருந்தது எல்லாமே அடிச்சுட்டு போயிருச்சு ப்ரோ. ஒண்ணுக்குமே இல்ல. அதாவது அங்க தான் வீடு இருக்குன்னு சொல்லிட்டு ரெஸ்கியூ டீம் வந்து பார்த்தீங்கன்னா, சத்தியமா பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. ரெஸ்கியூ டீம் வந்து 24 பிளஸ்ஸா தொலவிக்கிட்டே இருக்காங்க. நெறைய ஜேசிபி அந்த உதவியோட வந்து நெறைய பண்ணிட்டு இருக்காங்க. மிலிட்டரி ஆபீசருமே வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கரமா பண்ணிட்டே இருக்காங்க. வேலை 24 பிளஸ்ஸா போய்க்கிட்டே தான் இருக்கு. அதனால தான் வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த மேல இருந்து வந்துச்சுல்ல, அந்த இடத்துல வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான் ப்ரோ. ஏன்னா வந்து அவ்ளோ அந்த வீட்டுக்குள்ள இருந்தாங்களாமா. எனக்கு தெரிஞ்சு அந்த மேல போயிட்டு இருக்கும்போது ஒரே வீட்டுக்குள்ள 14 பேர் உள்ள தான் இருந்தாங்களாமா. வெளிய வராம உள்ளயே இருந்து அந்த வீடுக்குள்ள கல்லு போயிருச்சு. அந்த பெரிய கல்லு வீட்டு மேலேயே விழுந்துருச்சு அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. மேல நடந்ததுல்ல, அந்த இடத்துல இருந்து அவர் வீடு கரெக்ட்டா 10 கிலோமீட்டர். அந்த இரும்பு பாலத்துல இருந்து 2 கிலோமீட்டர் தான் அவர் வீடு. அவரு சொன்னாரு. அவர்ட்ட தான் பேசிட்டு இருந்தேன். இன்னும் இப்ப நம்ம அந்த இரும்பு பாலத்துக்கிட்டயுமே இன்னும் பாடி இருக்கும் கண்டிப்பா அப்படிங்கிற மாரி சொன்னாரு. அவ்ளோ சவுண்டாமா தீப்பொறி மாரி இருந்ததாம். பயங்கரமா இருந்ததாம் ப்ரோ. 10 கிலோமீட்டர் அந்தாண்ட அவ்வளோ சவுண்ட்னா, அப்ப அங்க ஃப்ளட்ல மாட்டியிருந்தாங்கல்ல, அந்த வீட்டுக்குள்ள இருந்தவங்கலாம் நெனச்சு பாருங்க. அந்த வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, காரு, பைக் உள்ள அவார்ட்லாம் வச்சிருந்தாங்க. இன்னொரு மெயினான விஷயம் ப்ரோ. அவங்க வீட்ல ஒரு சில வீட்ல இருந்ததுல்ல. அந்த வீட்டுக்குள்ள கொள்ளையடிச்சுட்டு போயிருக்காங்க. நகை, பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருக்காங்க.
ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்களா
ஆனதுக்கப்புறம் ஆபீசர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க. நகை, பணம்லாம். அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ளட் ஆன வீட்ல வந்து உள்ள யாருமே அலோவ் பண்ணல. என்ன வந்து மீடியான்னு சொன்னனால ஒரு மிலிட்டரிக்காரர் வெளியவே இருந்தாரு. ஓகே நீங்க உள்ள போய் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏன் விடல அப்படின்னு கேட்கும்போது, இந்த பூட்டி இருந்த வீட்ல உள்ள உடைச்சு எடுத்துட்டு போறாங்க. அவர் உள்ளூர்காரங்களுமே அதான் சொன்னாங்க. இருக்கிற வீட்ல வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இருக்கிற வீட்ல வந்து போலீஸ் ஆபீசர் வச்சிருக்காங்க. இப்ப மேல ஃப்ளட் ஆச்சுல, அந்த ஒரு சில வீட்ல தப்பிச்சதுல, அந்த வீட்ல வந்து போலீஸ் ஆபீசர்லாம் உட்கார வச்சிருக்காங்க. போலீஸ் ஆபீசர், மிலிட்டரி ஆபீசர் அங்கெல்லாம் கேம்ப்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஆனா எல்லாமே எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
பிரதர்? இப்போ ஒரு கோவிலே வந்து மண்ணுக்குள்ள மூழ்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசியிருந்தோம், நியூஸ்லயே நம்ம பார்த்தோம் பிரதர். ஒரு கோவிலோட ஹைட் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஹைட்டு, குறைஞ்சது ஒரு 30 அடி, ஒரு 25 அடிக்கு மேல இருக்கும். அது வரைக்கும் கீழே மண் இருக்கு அப்படின்னா அதுக்கு கீழேயும் மனுஷங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா பிரதர்?
கண்டிப்பா, கண்டிப்பா. அதான் நான் சொன்னேன்ல, அந்த ஸ்டார்ட்டிங் பேஸ்ல இருந்து கீழ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 100 அடி இருக்கும் ப்ரோ. அந்த ஃப்ளட் ஆரம்பிச்ச இடத்துல இருந்து. ஆனா அந்த நம்ம கிட்ட போய் பார்த்தோம்னா, சும்மா இவ்வளோ பெருசு தான். அந்த மலையில இவ்வளோ பெரிய பார்ட் மட்டும் தான் தனியா வந்திருக்கு. அதோட ஃப்ளட் இவ்ளோ தூரம்.
Okay okay.
அந்த பாறையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமா இருந்தது ப்ரோ.
ம் ம்
அந்த கோயில் வந்து இருக்கிற இடமே தெரியாம போயிருச்சு. ஸ்கூலு நெறைய ஸ்கூலு, வீடு, அவங்க முன்னாடி இருந்த கடைக்காரங்க எல்லாருமே காலி. ஏன்னா தெரியவே தெரியாது. யாருக்குமே என்னன்னு தெரியாது. நைட் விடியகாலை 4 மணி ஆயிருக்கு அப்டின்ட்டு. இன்னொரு விஷயம் சொன்னாங்க ப்ரோ. அது உண்மையா எனக்கு பொய்யான்னு தெரியல. அந்த ஒரு சொன்னேன்ல அந்த இரும்பு பாலத்துட்ட இருந்து 2 கிலோமீட்டர் வீட்ல அப்டின்ட்டு. அவங்க அந்த மேட்ல வந்து ஃப்ளட் வரப்ப வந்து பார்த்தீங்கன்னா, தண்ணி லைட்டா வந்திருக்கு. வீட்டுக்குள்ள மாட்டிட்டேன்னு ஒரு லேடி ஃபோன் பண்ணாங்களாமா. ஃபோன் பண்ணிட்டு இந்த மாரி ஃப்ளட்ல மாட்டிக்கிட்டேன். வந்து என்னைய கூட்டு போன்னு கூட்டு போன்னு சொல்லிட்டு ஒரு 2 மணி நேரமா கால் பண்ணாங்களாம். அவங்கள காப்பாத்தவே முடியலையாமா. வந்து வரவே முடியலையாமா. அந்த அவங்களா வந்து உள்ள தான் இருக்காங்க அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. அவங்க ஃபோன் பண்ணவங்களும் இன்னும் உள்ள தான் இருக்காங்களாமா. அதாவது பாடிலாம் உள்ள இருக்காமா. இவ்ளோ
ஸோ இப்போ இதுக்கப்புறம் மாட்டி இருக்கிறாங்கன்னு சொன்னீங்கல்ல, ஒரு 250 பேர் 300 பேர் மாட்டி இருக்கிறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அவங்கள யாரும் உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைல்ல பிரதர்?
நெறைய பேர் வந்து ஆமாம். இல்ல ப்ரோ. இல்ல 300 பேர காப்பாத்திருக்காங்க.
ஏன்னா ஒரு
உள்ள 200 பேர் இருக்காங்க. காப்பாத்திருக்காங்கன்னா, பாடி எடுத்திருக்காங்க.
200 பேர் உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே ஓகே ஓகே.
மொத்தம் 500 வீடுக்கு மேல போயிருச்சு. 500 பேத்துக்கு மேல போயிருக்காங்க. 300 சில்ற வந்து இன்னைக்கு கணக்கு சொன்னாங்க.
ம் ம்
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்பேர் பார்ட்ஸ் மட்டும் ஒரு 80, 85 பேத்தோட ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைச்சிருக்காமா.
ம் ம்
கை, காலு, தல அந்த மாரி.
ப்ரோ, நீங்க பார்த்த வரைக்கும் அந்த சூழ்நிலை, அந்த இடத்தோட சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் இன்னும் எவ்வளவு நாள்ல ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா சரியாகும்னு நினைக்கிறீங்க பிரதர்?
ப்ரோ அந்த ஏரியாக்கு இனிமேட்டு அவ்வளவுதான் ப்ரோ. அந்த ஏரியா இனிமேட்டு சத்தியமா டெவலப்பே ஆகாது. ஏன்னா வந்து அவ்வளோ பாதிப்பு ப்ரோ. அதான் சொல்றேன்ல, கல்லு ஒவ்வொரு டன்னு 5000 சதுரடி கல்லுன்னா பாத்துக்கங்க. அது டன்னு கணக்கே போட முடியாது. அவ்வளோ கல்லு. டிவில பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சின்னதா தான் இருக்கும். ஆளுங்க கிட்ட போனா இவ்வளோ தான் இருக்கு. அவ்வளோ பெருசா பாத்துக்கங்க. அதனால அந்த இடம் அவங்க உள்ளூர்காரங்களே சொன்னாங்க. இதெல்லாம் திருப்பி மறுபடியும் ரெக்கவர்லாம் ஆகாது. ரெக்கவர் ஆனாவே 2, 3 வருஷம் மேல ஆனாலும் கம்மி ஆகாது அப்படிங்கிற மாரி சொன்னாங்க.
எவ்வளோ ரெஸ்கியூ ஆஃபீஸர்ஸ் அங்க இருக்கிறாங்க பிரதர்? ஏன்னா ஆர்மி ஆஃபீஸர்ஸும் இருக்கிறாங்க, நார்மல் தன்னார்வலர்களும் அங்க போயிருக்கிறாங்க. எவ்வளோ பேர் அங்க இருக்கிறாங்க பிரதர்?
ப்ரோ அது சொல்லவே தேவையில்ல ப்ரோ. அத்தன பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட நேத்து மட்டும் ஒரு 6500 பேர் ஃபுட் மட்டும் போட்டுருக்காங்க மாரி சொன்னாங்க.
பா, 6500 பேர் சாப்பாடு மட்டும் கொடுத்துருக்காங்க இல்லையா
சாப்பாடு மட்டும் குடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. அந்த ரெஸ்க்யூ பண்ற டீமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அப்பப்ப வாட்டர் பாட்டில்ஸு, ஸ்நாக்ஸு அந்த மாரி. இப்ப நாங்களுமே போயிருந்தோம். எங்களுக்கே வந்து அப்ப அவ்ளோ சூப்பரா பார்த்துக்கிட்டாங்க. ரெஸ்க்யூ பண்றதுக்குன்னே இன்னும் டீம் இருக்காங்க. இந்த மாரி ஃபுட் குடுக்குறவங்களே. ஃபுட் குடுத்தவங்க, ஃபுட் குடுக்க வரவங்களே வந்து அத்தன பேர் இருக்காங்க. அதாவது லோக்கல்ல வந்து இப்ப அந்த டொனேட் பண்ற இடத்துல இருந்து இவங்களுக்கு வரும்னு நெனைக்கிறேன்.
பிரதர்? இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு வண்டியில போய் கீழே விழுந்தாலே வந்து நமக்கு அப்படி வலிக்கும். ஒரு மனுஷனோட உடம்பு ஒரு 20 கிலோமீட்டர், 30 கிலோமீட்டர், 40 கிலோமீட்டர் பாறையில, மண்ணுல, மலையில அடிச்சுட்டு போகுது அப்படின்னா அதை கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு பிரதர் மனநிலை?
எங்களால அவங்க சொல்ல சொல்ல வந்து நான் ஆக்சுவலா வந்து நான் YouTubeல வீடியோ போடுறேன் ப்ரோ. அந்த வீடியோ எடுக்கும்போது வந்து நான் வீடியோவே கட் பண்ணிட்டேன். வேணான்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும்போது எங்களாலவே முடியல. அப்படியே அவங்க கல் மாரி நிக்கிறாங்க. நாங்க வந்து உடைஞ்சு உட்கார்ந்துட்டோம். அதான் நான் உதாரணத்துக்கு ஒரு பர்ஸ் தொலைஞ்சாவே எவ்வளோ ஃபீல் பண்ணுவோம்ல. அவங்க ஃபேமிலிலாம் தொலைஞ்சு, அதுவும் அங்க இருக்க டாக்ஸ்லாம் இருக்கு பாருங்க. சத்தியமா நம்ம நீங்க சொல்லும்போது எனக்கு கண்ணுல தண்ணி வர மாரி இருக்கு ப்ரோ. அந்த டாக்ஸ்லாம் வந்து அங்கேயே சுத்திட்டு இருக்கு. அந்த ஆளுங்கலாம் அங்க இருக்காங்களா?
நீங்க பார்த்த வரைக்கும் அந்த 5 கிராமங்கள் இதுக்கப்புறம் புதுப்பிக்கப்பட முடியாது, அந்த மாதிரி தரமட்டம் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய மிச்ச மீதி மக்கள் வேற இடத்துக்கு போற மாதிரி தான் இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா. அதுக்கப்புறமே இந்த பாதிப்பு அடைஞ்ச இடத்துல இப்ப வீடு பேலன்ஸ்லாம் இருக்குல்ல. வீடு ஃபேக்டரிலாம் அங்க இருக்கு. அந்த ஃபேக்டரிக்குமே இப்போதைக்கு அலோவ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாரி தான் சொன்னாங்க.
ஓ, நீங்க எப்போ பிரதர் திருப்பி வீட்டுக்கு போக போறீங்க? உங்களுக்கு எவ்வளவு நாள் பிளான்ல வந்திருக்கீங்க நீங்க அந்த உதவி பண்றதுக்காக?
நாங்க வந்து பார்த்தீங்கன்னா, வந்தோனயுமே குடுத்துட்டு கிளம்பலாம்னு தான் ப்ரோ இருந்தோம்.
அதுக்கப்புறம் வந்து இங்க ரெஸ்க்யூ டீம் கிட்ட ஒருத்தர் தெரிஞ்சவங்க இருந்தாங்க. அவங்க கிட்ட சொல்லி, அதுக்கப்புறம் உள்ள போனோம். உள்ள போயிட்டு வந்து பயங்கர கஷ்டப்பட்டு இப்ப உட்கார்ந்திருக்கோம். ஆக்சுவலா நான் வந்து நாமக்கல் ஒரு 12 ஹவர்ஸ் டிராவல் பண்ணியிருக்கேன். இன்னும் வந்து 12 ஹவர்ஸ் போணும். இன்னைக்கு ஆக்சுவலா இப்ப நான் கிளம்புற மாரி பிளான் இருந்தது. எங்களால சுத்தமா முடியல. அதெல்லாம் பார்த்துட்டு எங்க கை கால் வலி ஒண்ணுமே முடியல. அதனால வந்து இன்னைக்கு ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு காலையில கிளம்பலாம்னு இருக்கோம். மேபி தெரியல ப்ரோ. ஏன்னா இங்க எப்படி சிச்சுவேஷன் பார்த்துட்டு தான் கிளம்புவோம். ஏன்னா இப்ப நான் இங்க அப்டேட் பண்ண அப்டேட் பண்ண எங்க ஊர்க்காரங்கலாம் தெரிஞ்சுட்டு கிளம்பி வராங்க. அதனால வந்து நான் இன்னைக்கு கொஞ்சம் நாளைக்கு காலைல வரைக்கும் அப்டேட் பண்ணலாம்னு இருக்கேன். அப்டேட் பண்ணிட்டு நம்ம கிளம்பலாம் அப்படிங்கிற மாரி. நாளைக்கு காலையில அந்த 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 ஃபுட் குடுக்க வராங்கல்ல, அந்த கல்பேட்டா செயின்ட் ஜோசப் ஸ்கூல்ல வந்து குடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு அப்டேட் மாரி வாங்கிட்டு கிளம்பலாம் அப்படிங்கிற மாரி இருக்கும்.
இன்னும் எந்த மாதிரியான உதவிகள் அங்க தேவைப்படுது பிரதர்?
ப்ரோ அங்க மெயினா வந்து லேடீஸ்க்கு தான் ப்ரோ தேவைப்படுது. டிரெஸ் இல்லைங்கிற மாரி சொன்னாங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து செப்பலு, இன்னர்ஸ்லாம் இல்ல அப்படிங்கிற மாரி சொன்னாங்க.
ம்
அரிசிலாம் ஃபுல்லா வந்துருச்சு ப்ரோ. அரிசி, பிஸ்கட் பாக்கெட், வாட்டர் பாட்டில்லாம் மலை மாரி குமிஞ்சிருக்கு.
ம்
இந்த கல்பேட்டாங்கிற ஒரு லொகேஷன்லயே. அது பிஸ்கட்லாம் சொல்லவே தேவையில்ல.
ம் ம் ம்
பிச்சுக்கிட்டு இருக்கு. மலை மாரி குமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரூம் மாரி குமிச்சிருக்காங்க. இன்னும் மேல குமிச்சிருக்காங்க. அந்த மாரி. மளிகை ஜாமானுமே வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, காய்கறி நெறைய தேவைப்படும். ஏன்னா காய்கறி ரெகுலரா யூஸ் பண்றாங்க. இந்த ஃப்ளட்டுக்கு வரவங்க அந்த இப்ப வந்து குடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த மாரி பாதிப்பு அடைஞ்சவங்களுக்கு, வந்தவங்களுக்கு எல்லாமே அதுல சமைக்கிறனால, எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேல வரவங்க இன்னைக்கு, அதாவது இப்ப கிளம்புறேன். இன்னைக்கு நைட் கிளம்புனா காலையில வந்துருவாங்க. வரவங்களுக்கு காய்கறி எடுத்துட்டு வர மாரி நான் சொல்லியிருக்கேன். அதாவது இப்ப கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்புறேன்னாங்க. வரதா இருந்தா நீங்க காய்கறி எடுத்துட்டு வாங்க. அது கண்டிப்பா யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்கேன். அதே மாரி காய்கறி எனக்கு தெரிஞ்சவங்க எடுத்துட்டு வராங்க.
பிரதர், இதுக்கப்புறம் அதாவது வாட்டர் பாட்டில், பிஸ்கட் எடுத்துட்டு போறவங்க எடுத்துட்டு போலாமா, இல்ல அதை வச்சுட்டு வேற ஏதாவது எடுத்துட்டு வரலாமா?
அது ஃபுல்லுமே இருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராப்ளம் முடியிற வரைக்குமே அந்த அளவுக்கு இருக்கும் போல. அவ்ளோ இருக்கு வாட்டர் பாட்டில். ஏன்னா அது வந்து அது ஈஸியா கேர் பண்ணிக்கலாம். அர்ஜென்ட்டா தேவைப்படும்னு நெனைச்சு எடுத்துட்டு வராங்க. ஆனா இங்க ஃபுல்லா ஸ்டாக் இருக்கு ப்ரோ.
ஸ்டாக் இருக்கு. அப்போ இதுக்கப்புறம் வர்றவங்க பிஸ்கட், வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வர வேண்டாம் இல்லைங்களா?
ம். எனக்கு இந்த விஷயம் வந்து நான் வரதுக்கு முன்னாடி இங்க தெரிஞ்சிருந்தது அப்படின்னா, கண்டிப்பா நான் எடுத்துட்டு வந்திருக்க மாட்டேன். நான் எடுத்துட்டு வந்த பிஸ்கட் வேல்யூவே வந்து பார்த்தீங்கன்னா, 35,000க்கு நான் பிஸ்கட் மட்டும் எடுத்துட்டு வந்தேன். என் கார்ல. வெறும் ஆம்னி கார்ல அவ்வளோ எடுத்துட்டு போயிருக்கேன்.
35,000 ரூபாய்க்கு.
அப்ப எனக்கு தெரிஞ்சவங்க இதுக்கு முன்னாடி வந்தவங்கலாம் வந்து லாரியில வந்திருக்காய்ங்க.
அப்பா. ம்
நெனச்சு பாருங்க.
ம் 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 ஐயோ, ஓகே ஓகே.
நான் வந்து ஒரு 30, 35 பிஸ்கட் பெட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டே ஃப்ரீலின்னு ஒரு கிளம்பும்போது கால் பண்ணாங்க.
அவ்வளோ பிஸ்கட்.
வர வழியில ஸ்டே ஃப்ரீ பெட்டி வாங்கியாச்சு. அதுக்கு டூத் பிரஷ்ஷும், டூத் பிரஷ், பேஸ்ட். டூத் பிரஷ்ஷுமே அதிகமா இருக்கு. பேஸ்ட் பிரஷ்ஷும் நெறைய இருக்கு. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து இங்க கோயம்புத்தூர்ல இருந்து ஏதோ வந்தாங்கன்னு நெனைக்கிறேன். அவங்கலாம் வந்து பக்கெட்டு, அவங்க கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா எடுத்துட்டு வந்த மாரி எனக்கு தோணுச்சு. பக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட்டு வந்திருந்தாங்க.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.